அடிமைத்தனத்தை உடைக்கும் முயற்சியில் புரட்சி செய்யும் ஒரு கேரளத்து கலைஞன். நான் பாணன் இல்லை, பறையன் இல்லை, புலையன் இல்லை, நீ தம்புரானும் இல்லை, தம்புரா என்றால் எனக்கொரு மயிரும் இல்லை. தாகம் மாறாதோடி நடக்குது. புலிகள் இன்னும் ஈழத்தில். வேடன் தலித் அரசியலை மையமாக வைத்து உலக அரங்கை அதிர வைக்கும் ராபர். எந்த உணர்வுகளை வெளிப்படுத்த ஒரு இசை உருவாகிறதோ அதை சரியாக உள்வாங்கிக் கொள்கிறவன் மகா கலைஞனாகிறான். ஒரு கருத்தை மக்களிடத்தில் பாடல் வழியாக கொண்டு சொல்ல விரும்பும் கலைஞன் முதல் வரியிலேயே அதிரடியாகவும் கூர்மையாகவும் கவித்துவமான வரிகளின் மூலமாகவும் பேச்சு மொழியிலும் தாளக்கட்டுகளுடன் இசைந்தும் சில நேரம் தாளக்கட்டுக்களை கலைத்து போட்டும் பார்வையாளர்களின் மனதுக்குள் மிக எளிதாக கடத்தி விடுகிறான். இந்த ராப் இசையின் சூசகத்தன்மையை மிக எளிதாக புரிந்து கொண்ட வேடன் ஒரு தலித்திய போராளியாக வந்து இன்று அதையும் கடந்து மார்க்சியம், பெண்ணியம், சூழலியல், உலக அரசியல், உள்நாட்டு அரசியல், போதையற்ற உலகம், மதவெறி, சாதி வெறி, இனவெறி, மொழிவெறிக்கு எதிராகவும் பாடி பாடி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். அனைத்து தரப்பு மக்களின் மனசாட்சியாக மாறி புரட்சிகர குரல் எழுப்புகிறான். வேட்டையாக வேண்டியவன் வேட்டையாடச் செல்கிறான். வேட்டை நாய்களோ வெறி பிடித்து பாயுது. பார்த்து நிற்கவோ திராணி இல்லை என் மகளே. புரட்சிகர கலைஞன் இந்த புரட்சிகர கலைஞன். இது வியர்வையால் தை தணிந்த குப்பாயம், நிறமோ வெளுக்காது என மக்களையும் சேர்த்து பாட வைக்கிறான். லட்சக்கணக்கானோர் சுற்றி வளைந்து நிற்கும் மக்கள் கூட்டத்தில் நின்று கொண்டு அவன் பேசுகிற போது, துவக்க கால ஒடுக்குமுறையிலிருந்து தப்பித்துக் கொள்ள போதையை தேர்ந்தெடுத்து விட்டேன். நான் அந்த பழக்கத்தை முற்றிலும் கைவிட பார்க்கிறேன், நிறுத்தி விடுவேன். எனது பொண்ணு மக்களே, உங்கள் பெற்றோர்கள் உங்களை துயரப்பட்டு பேரன்பு செலுத்தி வளர்க்கிறார்கள். யாருமே போதைப் பொருட்களை பயன்படுத்தி விடாதீர்கள் என்று அறிவுரை சொல்லும் வேடன் மீது இன்று பெற்றோர்களும் அன்பு செலுத்துகின்றனர். தன்னை கேலி செய்வதற்காக பயன்படுத்திய பெயரையே தன் பெயராக மாற்றி மேடைகளில் எதிர் அரசியலையும் எதிர்குரலையும் பதிவு செய்கிறான் வேடன். வேடனின் நிகழ்ச்சியால் பல முன்னணி நடிகர்களின் திரைப்படங்கள் பாதிக்கப்படுகின்றன. திரையரங்குகள் காலியாகி போகின்றன. தற்போது இந்த சாதி வெறி பிடித்த அதிகார வர்க்கங்களும் அரசியல் முதலாளிகளும் சமூகத்தை நாசப்படுத்துகின்ற கூட்டங்களும் ஒன்றிணைந்து வேடனை உளவியல் பூர்வமாக காயப்படுத்தி வீழ்த்த பார்க்கிறது. அவற்றையெல்லாம் சற்றும் பொருட்படுத்தாத வேடன் மேலும் பத்தடி பாய்ந்து செல்கிறான். கேசரி இதழின் நிறுவராகவும் ஆர் எஸ் எஸ் அமைப்பில் இயங்கியும் வருகிற இந்துத்துவ சாதி வெறியன் என்பவர் வேடனை மிரட்டும் தொனியிலும் தலித்தியம் என்று சொல்லிக்கொண்டு இளைஞர்கள் மீது விஷம் குத்தி வைக்கின்ற ஆபாச கலைஞன் என்றும் இவனுக்கு வெளிநாட்டிலிருந்து பணம் வருகிறது, மேலும் விடுதலை புலிகளோடு இவனுக்கு தொடர்பு உள்ளது என்றும் பொது மேடையிட்டு பேசி தானே அசிங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
ஆர் எஸ் எஸ் கிளை அமைப்பான விஸ்வ இந்து பரிஷத் இன்று வேடனுக்கு எதிராக ஆங்காங்கே ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகின்றன. ஒரு கூட்டத்தில் சிறப்புரையாற்ற வந்த சசிகலா டீச்சரின் உரையில், ராப் இசை என்பது நம்முடையதா? மேடையில் நின்று அரை நிர்வாணமாக ஆடுவதற்காகவா நீ ராப் பாடலை பாடுகிறாய்? தலித்துகள் என்கிற ஒடுக்கப்பட்ட வனுகளுக்கு என்று தனிப்பாடல்களும் தனி இசை கருவிகளும் உள்ளன. நீ அதை மட்டும் பாடினால் போதும். அதை விட்டுவிட்டு ஏன் மற்றவர்களின் பாடல்களை பாடுகிறாய் என்று யார் யார் எந்தெந்த வகையான பாடல்களை பாட வேண்டும் என்று கட்டளையிட்டபடி ஒருமையில் திட்டி திட்டி சாதி வெறி பிடித்து ஆடிக் கொண்டிருந்தாள். பாடகர் எம் ஜி ஸ்ரீகுமார் போன்ற திரைக்கலைஞர்கள் இதெல்லாம் ஒரு பாடலா என்றும் அடிவயிறு எரிய குசும்பு பேச்சு பேசுகிறார்கள். இந்த கூட்டத்தில் ஜாசி கிஃப்ட் என்கிற ஒரு தலித் இசை அமைப்பாளரும் வருகிறார் என்பது மிக பெரிய கொடுமை. மறுபடியும் வேடர் சமூகத்திலிருந்து ஒருவரை தூண்டிவிட்டு தங்கள் சமூகத்தை அவமானப்படுத்தும் விதமாக இவர் வைத்திருக்கும் வேடன் என்ற பெயரை மாற்ற வேண்டும் என்று வழக்கு தொடுத்தார். ஆனால் அந்த சமூக மக்கள் அனைவரும் தலைவர் மற்றும் செயலாளர் தலைமையில் தாமாக முன்வந்து, வேடன் எங்கள் சமூகத்தின் முத்து வேடன் எங்களில் ஒருவன், எங்கள் சமூக பெயரை தன்னுடைய பெயராக வைத்திருப்பதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம் என்று ஊடகங்களில் பேட்டி அளித்தனர். கஞ்சாவால் தை தணிந்த குப்பாயம் என்று செய்தி வெளியிட்டு டாக் ஷோ நடத்தி தங்கள் சாதி வெறியை சொரிந்து சொரிந்து சுகம் கண்டது. மக்களின் கோபத்தால் போதை வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்ட வேடனை தனது கழுத்தில் புலிப்பல் அணிந்திருப்பதாகச் சொல்லி மீண்டும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வேடன் அணிந்திருந்த புலிப்பல்லை பெரிதுபடுத்தியது அதிகார வர்க்கம் போன்று பதிலளித்தான். பறையர் எல்லாரும் சேர்ந்து சாம்பர் ஆனால் என்ன பறையனின் பழி மாறுமோ? இந்த கேரளத்தில் இதற்கொரு சுகம் வருமோ? குறவரெல்லாம் சேர்ந்து சித்தனரானால் என்ன குறவரின் குறை மாறுமோ? இந்த கேரளத்தில் இதற்கொரு சுகம் வருமோ? காளையை விற்பது போல் நம் முன்னோர்களை எல்லாம் விற்றவர் வாங்கியவரும் அடிமையாக்கி வைத்ததை மறக்க முடியுமோ? மதமெனும் இருளில் பாரத மாதா சிறு வெளிச்சம் தேடி அலைகின்றாள். ஆயுதமேந்திய புத்தன் சூடு ரத்தம் குடிக்கிறான் மியான்மரில். ஆஷிஃபாவின் அறையை உடைக்க ஆண்டவன் கூட காவல் நின்றான். ஒவ்வொரு மேடைகளிலும் அம்பேத்கர், பொய்கையில் அப்பச்சன், ஐயன்காளி, நாராயணகுரு இவர்களின் படங்களை வைத்து அவர்களின் கவிதை வரிகளையும் இசையுடன் எடுத்து பாடி சக கலைஞர்களையும் லட்சக்கணக்கான ரசிகர்களையும் பொதுமக்களையும் தன்னோடு பாட வைத்து ஜெய் பீம் என கோஷமிட வைக்கும் மந்திரத்தன்மை வேடனுக்கு மட்டுமே கைகூடி வந்த கலை. வேடன் பொய் புரட்டு சொல்வதில்லை. காடு திருடனின் நாட்டில் சோறு திருடியவன் கொலை செய்யப்படுகிறான். இனி விடமாட்டேன், இனி விடமாட்டோம் என்று ஓங்கார குரலில் பாடுகின்ற வேடா, உன் பயணம் தொடரட்டும், நாங்களும் கை கொடுப்போம். ஜெய் பீம். களமாடுவோம் தோழமையுடன், அன்புடன் B B R media.
Jai Jai Bhim, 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 Jai Jai Bhim. Jai Bhim.
உச்சத்திலே ஒரு சூரியன், நீ பூமை ஜனங்களின் காவலன். உச்சத்திலே ஒரு சூரியன், நீ ஊமை ஜனங்களின் காவலன். சட்டத்தின் சட்டைக்கு மூளை கொடுத்தவன், சண்டைக்கும் சாதிக்கும் பாலை தெளித்தவன், குற்றங்கள் செய்தவர் காலை உடைத்தவன், குள்ளநரிகளின் தோலை உரித்தவன். உச்சத்திலே ஒரு சூரியன், நீ பூமை ஜனங்களின் காவலன். வாளெடுத்து வீசவில்லை, வறுமை கண்டும் வாடவில்லை. ஓ, வாளெடுத்து வீசவில்லை, வறுமை கண்டும் வாடவில்லை. தாளெடுத்து நீ படித்த பாடம், அதில் கலைந்ததையா ஒரு சிலரின் வேடம். தாளெடுத்து நீ படித்த பாடம், அதில் கலைந்ததையா ஒரு சிலரின் வேடம். சாமி என்றும் பூதம் என்றும் சனாதனத்தை தர்மம் என்றும் பேசி நின்ற வீணர்களின் கூட்டம். உன்னை கண்டதுமே எடுத்ததையா ஓட்டம், உன்னை கண்டதுமே எடுத்ததையா ஓட்டம். சாதி இல்லை மதமும் இல்லை சமத்துவமே நமது எல்லை என்று சொல்லி நீ படித்த சட்டம், அதில் சரிந்ததையா ஆணவத்தின் கொட்டம், அதில் சரிந்ததையா ஆணவத்தின் கொட்டம்.